Hello guys, welcome back to ATS Channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை விளாக் தான் பார்க்க போகிறோம். கிரிவலம் தான் வழக்கம் போல். என்னடா சாதாரணமாக நினைக்காதீங்க. தீப திருவிழா அன்னைக்கு நம்ம வந்து நடக்க போகிறோம். இது எத்தனாவது நாள்னா மூணாவது நாள் தானே. இன்னைக்கு தேதி வந்து 6. தீபம் வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் தேதி ஆரம்பித்தாங்க. அப்படியே அது மூணாவது நாள் தீபம். ஸோ அன்றைக்கி தான் நம்ம போக போகிறோம். ஒரு எக்ஸைட்டடாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
திருவண்ணாமலை தீபத்தோட கதை உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, பட் இருந்து சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. ஒரு தடவை பிரம்மருக்கும் விஷ்ணுக்கும் யார் பெரியவங்கன்னு சண்டை வந்துச்சு. அப்போ இதை தெரிஞ்ச சிவபெருமான் ஒரு தடவை ஜோதி பிளம்பா ஒரு உருவம் எடுத்தார். அந்த ஜோதியோட அடியும் முடியும் கண்டுபிடிக்கிறவங்க தான் பெரியவங்கன்னு சொன்னார். அப்போ இதை தெரிஞ்ச விஷ்ணு கரெக்டாக வராக அவதாரம் எடுத்து அடியை தேடி போனார். பிரம்மர் வந்து அன்னப்பற உருவம் எடுத்து முடியை தேடி போனார். ரெண்டு பேராலையும் கண்டுபிடிக்க முடியல. அந்த அக்னி தீபமாக காட்சி தந்த இடம் தான் இப்போ திருவண்ணாமலைன்னு சொல்கிறாங்க. அங்கே எப்பயுமே பார்த்தீங்கன்னா அங்கே அண்ணாமலையாரோட மூலஸ்தானம் எப்பயுமே ஒரு அனல் எப்பயுமே அடிக்கும். அது நான் நிறைய தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன். தீபத்தை நேரில் பார்க்குறதே ஒரு பெரிய விஷயம். ஸோ அதை நான் பார்த்தனால நீங்களும் பார்க்கணும் ஒரு ஆவலில் உங்கள்கிட்ட நானும் காட்டியிருக்கேன். ஸோ நாங்கள் பயணித்தா நீங்கள் பயணித்த மாதிரி வாங்க சேர்ந்து பயணிப்போம். பாலாக்கு இதுதான் ஃபஸ்ட் டைம் கிரிவலம் நடக்கிறது. நானும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு பாட்டு கேட்டுக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிட்டோம். திரும்பவும் 6:15 6 மணிக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு திரும்ப நம்ம பயணத்தை ஆரம்பிச்சிட்டோம். ஒரு 7 மணி போலலாம் நம்ம திருவண்ணாமலைக்கு வந்தாச்சு. தென் ஒரு சின்ன ஸ்பார்க்காக ஒரு லைட் தெரியுது பாருங்கள், அதுதான் நம்ம தீபம் பாருங்கள். நான் ரொம்ப நாளாகவே ஆசையும் பட்டேன், கிரிவலம் மட்டும் நடந்தால் எனக்கு சாட்டிஸ்ஃபையாக தெரியல. பட்டு போயிட்டு கருவறையில் போயிட்டு சாமியை பார்க்குறது அது ஒரு வேறு ரகம். ஸோ அது பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. நான் ஒரு 2-3 தடவை கேட்டேன், என்னால் வர முடியல. பட் இந்த தடவை நம்ம கருவறைக்கும் போய் சாமியை பார்த்துட்டோம்.
நம்ம முடிவு பண்ணுறதில்ல, அவர் கோயிலுக்குள்ளே போய் நம்ம சாமியை பார்க்குறது அவர் முடிவு பண்ணுறது தான். எனிவேஸ், கிரிவலம் நடக்கிறதே நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். நம்ம ஏதோ செஞ்ச புண்ணியத்தில் தான் நம்ம கிரிவலம் நடக்கிறோம். ஸோ அதனால் அதுவே ஒரு பெரிய சந்தோஷம். அவளுக்கும் என்னோடய வாய்ஸ் ஓவர் இந்த வீடியோவில் வந்திருக்காது நீங்கள் நினச்சிப்பீங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், நான் நிறைய தடவை இந்த கிரிவலம் விளாக் நான் நிறைய தடவை போட்டிருக்கேன். அதனால் எல்லா இன்ஃபர்மேஷனும் எனக்கு தெரிஞ்சு மேக்ஸிமம் நான் ஷேர் பண்ணிட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து ஏதாவது வீடியோ இல்லை அதை நான் வேணால் கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச ஹிஸ்ட்ரி கிரிவலத்தை பற்றி, திருவண்ணாமலையை பற்றி கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் போடுறேன். இந்த வருஷம் 11 நாள் கொப்பரத்தை மேலே வச்சுருந்ததா சொல்கிறாங்க.
அவ்வளோதான், சுற்றிலும் ஒரு வீடியோ தான்.
ஒரு வழியாக நானும் சாமியை பார்த்தாச்சு, நல்ல தரிசனம். அதே போல் கும்பலை பார்த்துருப்பீங்க, சரியான கும்பலாக இருக்கும். இந்த தீபம் முழுக்க ஃபுல்லாக நிறைய கும்பல் இருக்க தான் செய்யுமா. தீபம் மட்டும் இல்லை, இந்த அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு இந்த கிரிவலம் நடக்கிறது நிறைய பேர் நடப்பாங்களா, எக்கச்சக்க பேர் நடப்பாங்களாம். அது இந்த தீபம் டைம் வேறையா, ஸோ சொல்லவே வேணாம், நல்லா நிறைய ஜனங்கள் இருக்க தான் செய்வாங்க. அவ்வளோதான், சாமியை பார்த்தாச்சு. இதுக்கப்புறம் என்ன, கிரிவலம் நடக்கிறது தான். வாங்க திரும்ப ராஜகோபுரத்துலேருந்து ஆரம்பித்து நம்ம கிரிவலத்தை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
பின்னாடி கோயில் திருவண்ணாமலை தெரியும், தீபம் தெரியுமான்றது தெரியல.
அம்மா ஏன் வீடியோ எடுறா டேய் டேய் டேய், எனக்கு தீபமே தெரியல.
அவ்வளோதான், நடக்க ஆரம்பிச்சாச்சு. எல்லா கோயிலும் திறந்து தான் இருக்குது. எல்லா ஈரோடும் சுற்றி 8 தெய்வங்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். 8 லிங்கம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அந்த 8 லிங்கம் கோயிலும் திறந்து தான் இருந்துச்சு. எல்லா 7 லிங்கம் 8 லிங்கத்தையும் நாங்கள் தரிசித்தோம். அதனால் நானும் அவனு மட்டும் தனியாக போனோம். அப்புறமேட்டு சுனில், அப்புறமேட்டு எங்கள் பேரண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அவங்க ஒரு தனியாக வந்திருந்தாங்க. நாங்கள் தனித்தனியாக போயிட்டு அப்புறமே கடைசியாக சேர்ந்து வந்து எங்கள் கிரிவலத்தை எண்ட் பண்ணிட்டோம். பாலாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஃபஸ்ட் டைம்னு சொன்னேன், ரைட்? அவன் வந்து எதுவுமே சொல்ல, எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நல்லா தான் இருந்துச்சுன்னா. 2 ருத்ராட்ச கொட்டை வந்து 2 வாங்கினோம் இலவசமாக. அதுக்கப்புறமேட்டு நைட்டு சாப்பாடு சாப்பிடலனால நாங்கள்லாம் சேர்ந்து சாப்பிட்டோம். சாப்பிட்டு திரும்பவும் நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
அவ்வளோதான், கிரிவலம் எங்களுது எண்ட் ஆயிடுச்சு. இதுதான் எங்களுடைய தீப விலாகு. நான் சொல்லியிருப்பேன், நிறையா போஸ்ட் விட்ருப்பேன். போஸ்ட் விட்டு ரொம்ப நாளாக இருந்திருக்கும். இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். Because time கிடைக்கும் போதே என்னால் எடிட்டும் பண்ண முடியுது. அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ கம்மியாக தான் வரும். நான் கண்டிப்பாக எக்ஸாம்ஸ்லாம் முடிஞ்சு நல்லா சூப்பர் கம்பேக் கூட வரேன். தென் அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூட சேர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்து பெல் பட்டன் அழுத்துங்க. Thanks for வாட்சிங். தென் எங்கள் எல்லாரோட எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா இருந்துச்சு. அதுவும் தீபம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.